சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். நமது சாய்பாபா ஆலயத்தில் கம்பீரமாக வீற்றிருக்கும் சிவபெருமானுடைய திருப்பெயர் மகுடேஸ்வரன். இடப்பாகத்திலே மகுடேஸ்வரி அம்பிகையாய் காட்சி கொண்டு அமைந்திருக்கிறார். இந்த மகுடேஸ்வரன் சமேத மகுடேஸ்வரி காணும் இடங்களிலெல்லாம் எம்பெருமானை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே நல்ல தெய்வீக அருட்சக்தியை தந்திட ஆர்எஸ்புரத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த அல்லாஹ் மாலிக் என்ற திருநாமம் ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய இடமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. பூலோக வைகுண்டம் எனும் சொற்றொடருக்கு ஏற்ப பாபா தன்னுடைய இருப்பிடத்தை, வாசஸ்தலத்தை அமைத்து கொண்டிருக்கிறார். உற்சவமூர்த்தியாய் நம் கர்ம வினை தீர்த்து ராஜயோகம் தரும் உற்சவமூர்த்தி இவர். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜபங்களை ஏற்றுக்கொள்வதால் இவர் துவாரகா மாயியில் அமர்ந்திருக்கும் துவாரகா பாபா. என் தாய் தந்தையர்கள் மற்றும் குருவாய் உருவாய் உளதாய் இளதாய் மணியாய் ஒளியாய் சத்குருவாய் அமர்ந்திருக்கும் சாயிநாத அவுலியா, அச்சுதானந்த கோவிந்தா என்று சொல்லக்கூடிய ராமப்பெருமான் பாதங்கள், திருப்பாதங்கள், மண்மேட்டிலும் சிவபெருமானின் திருவுளத்திலும் நின்ற திருப்பாதம், நயனங்கள், தன் கண்களை கண்டாலே போதும் அனைத்து வித செல்வமும் செழிப்பும் வந்தோங்கும் என்ற பெயருக்கேற்ப ஷிரடி சாயிநாதன் கோவை ஷிரடியில் அமர்ந்திருக்கும் அருட்காட்சியைத்தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். அன்னையவள் எவ்வாறு குழந்தைகளுக்கு பாலூட்டி வளர்ப்பாலோ அதுபோல் நம்மை காத்து ரட்சிக்கும் அன்னையானவள் ராஜயோக சாயி ஆகும். இந்த ராஜயோக சாயிநாதருடைய அருளும் ஐஸ்வர்யமும் என்றும் நிலைத்திருக்கட்டும். செல்வங்களை வாரிக் கொடுக்கும் செல்வ கணபதி, சத்ருக்களை நாசம் செய்யும் சத்ரு சம்ஹாரநாதர் முருகப்பெருமான், மகாலட்சுமி கடாட்சத்தை அள்ளி கொடுக்கும் ஷிரடியிலிருந்து வந்த மகாலட்சுமி தேவி பாபாவின் திருக்கரங்களினால் பெற்றுக்கொள்ள மகாசக்தி, ஐயனின் திருப்பாதங்கள், திருமுகம், மணிமகுடம், சாயிநாதனுடைய அருட்சக்தி அனைத்தும் கிட்டட்டும். காண்போர் அனைவருக்கும் சகல சௌபாகியங்கள் நல்வாழ்வு மிளிரட்டும். வாருங்கள் பாபாவின் ஆலயத்திற்கு, எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு செல்லுங்கள் பாபாவின் திருத்தலத்திலிருந்து. சத்குரு சாயிநாதர் முரளிதரராகவும் நவக்கிரக தேவர்களாகவும் பதினெட்டு சித்தர்கள் ஐம்பத்தி ஓரு மகான்களாகவும் வீற்றிருக்கக்கூடிய.